தாத்தா, ரொம்ப தூரம் தாத்தா, காலெல்லாம் வலிக்கு தாத்தா, வாயெல்லாம் எங்க தாத்தா.
நான் பக்கம் வந்தாச்சுமா.
ஏ, ஆவாரம் பூ இருக்கு. நல்லா ஆவாரம் பூ சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஆவாரம் பூ சாப்பிட்டா சுகர் வரவே செய்யாது. ஆவாரம் பூ சாப்பிட்டா ரொம்ப நல்லது, சுகர் வரவே வராது. சுகர் இருக்காங்க சாப்பிடுங்க. நானும் சாப்பிடுறேன் பாருங்க, இங்க பாருங்க. படுத்து ஆசையா இருக்கு தாத்தா, கூப்பிட்டு போங்க தாத்தா.
ஆ, சரிம்மா.
பனை மரம் ரொம்ப அழகா இருக்கு. எங்க தாத்தா நிறைய பனை மரம் நிக்கி. சித்து தாத்தா எங்க போச்சு? காணுமே. பதனி குடிக்கும் ஆசையா இருக்க. அந்த கடையா இருக்க. இங்கதான் இருப்பாங்க கிட்டு தாத்தா. கடைசியில என்ன இருக்கு பாப்போம். பதனி இங்க இருக்கு, பதனி வரையா இருக்கியா? என்ன பயங்கரமா இருக்கு காலையில. காலையில வெளிச்சா வெளியே போக முடியாத. அப்போ சரி, நம்ம பையன் இப்போ இன்னைக்கு தாத்தா வரைக்கும் தேடி உட்காந்துப்போம். எங்க போறாங்கன்னு காணலையா. அண்ணே சாச்சி. கிட்டு தாத்தா வந்தாச்சு.
ஆ, வந்தாச்சு.
பதனி தாத்தா, பதனி தாங்க.
குடிக்கியா?
இங்க வச்சுதான் பனை ஏறுவாங்க. ஒரு ஓலை வச்சுட்டாங்க.
நான் உன்னை தான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
என்ன வெயில் அடிக்கப்போ?
என்ன வெயில் அடிக்கப்பா?
வெயில் என்ன வெயில்பா அடிக்கி? இந்தா, குடி.
குடி பார்ப்போம். அதை பிடிச்சிக்க.
குடி.
ஆ, அப்படிதான்.
இப்படி பிடிக்கணும்.
நேரா பிடி.
இப்படி பிடி.
நான் எலும்புதான் கிடக்கு.
குடிங்க.
குடி பார்ப்போம்.
குடி.
சூப்பரா இருக்கு. நான் 6 மணி எழுந்துக்கு இங்க இருக்கேன். எங்க போனீங்க தாத்தா?
நாங்க பனையேற போனேன்.
தாத்தா, சூப்பரா இருக்கு. எல்லாரும் பதனி குடிங்க, சூப்பரா இருக்கும்.
சூடு தணியும்.
சூடு தணியும், உடம்பு நல்லது நல்லது. 8 மணிக்கு என்ன வெயில் அடிக்கி, வயல்ல நிக்கவே முடியலையே. சூப்பர். பனை மரத்து இருந்தா பதனி கிடைக்கி. எல்லாம் பதனி குடிங்க.
நான் குடிக்கணுமா?
குடிங்க, இது ரொம்ப நல்லது. பனை மரத்துனா நம்ம களிப்பட்டி கிடைக்கி. நொங்கு கிடைக்கும், பனங்கிழங்கு கிடைக்கும். எல்லாரும் பனை நடுங்க. எல்லா தோட்டையும் பனை வைங்க. பனை சூப்பர் சூப்பரா வரும். பனை வச்சா பதனி குடிக்கலாம், களிப்பட்டி சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வருஷக்கா சொல்லி எல்லாம் பனை நடுங்க. வேலைக்கு நேரம் இது வேலைக்கு போகணுமே. மணி 8 ஆயிடுச்சுப்பா. பனை மரம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எனக்கு பனை மரம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா?